ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம். நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 29ஆம் நாள் 13/7/2025 ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை திருதியை திதி, அவிட்டம் நட்சத்திரம், பிரீதி நாம யோகம், வனிசை, பின்பு பத்திரை கரணம். காலை 8 மணி வரை அமிர்த யோகம், மேல்நோக்கு நாள். இன்று சுப முகூர்த்த நாளாகும். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் புனர்பூசம். நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை, மாலை 3:15 மணி முதல் 4:15 மணி வரை. ராகு நேரம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய ராசி பலன்கள். மேசம் நஷ்டம் ஏற்படக்கூடும். ரிஷபம் சிக்கல்கள் உருவாகும். மிதுனம் நன்மை உண்டாகும். கடகம் சுகமான நாளாகும். சிம்மம் தோல்வி ஏற்படக்கூடும். கன்னி உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். துலாம் வெற்றி பெறுவீர்கள். விருச்சிகம் செலவுகள் அதிகரிக்கும். தனுசு பய உணர்வு ஏற்படும். மகரம் கவலை ஏற்படும். கும்பம் லாபகரமான நாளாகும். மீனம் ஆதரவு கிடைக்கப் பெறுவீர்கள். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் சகல செல்வங்களும் வெற்றிகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். வாழ்க வளமுடனும் நலமுடனும். நன்றி, வணக்கம்.